ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இஷ்டமாக சமைக்கலாம் சேனலுக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். அடிக்கிற வெயிலுக்கு எல்லாருக்குமே நல்லா சில்லுன்னு ஏதாவது குடிக்கணும் போல தான் தோணும். இன்றைக்கி வெயிலுக்கு எல்லாருமே விரும்பி சாப்பிட்ற இளநீ தான் பார்க்க போகிறோம். ஆனால் இளநீ வச்சு பாயாசம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது வரைக்கும் இஷ்டமாக சமைக்கலாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலீனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரத்துக்கு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பேனில் நான் இன்றைக்கி 3/4 லிட்டர் பால் எடுத்திருக்கேன். நான் எடுத்திருக்கிறது காய்ச்சாத பால். நீங்கள் காய்ச்சின பால் கூட எடுத்துக்கலாம். பால் நல்லா காஞ்சி பொங்கி வந்தவுடனே மிதமான சூட்டில் வச்சுட்டு நல்லா கலந்துட்டுக்கணும். இந்த பாலை 20 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சு வற்ற வச்சு எடுத்துக்க போகிறோம். பால் நல்லா கெட்டியாக இருந்தால் தான் பாயாசம் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். 20 நிமிஷம் ஆச்சு. பாலும் நல்லா வற்றி வந்திருக்கு கால்வாசி. இதில் நான் 3/4 கப் சர்க்கரை போடுறேன். 3/4 கப் சர்க்கரைங்கிறது கரெக்டான ரேஷியோவாக இருக்கும். நீங்கள் உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி சர்க்கரையை கூட்டுதலோ குறைச்சலோ செஞ்சுக்கலாம். சர்க்கரை பாலோட சேர்த்தி நல்லா கரைஞ்சிருச்சு. இதை இன்னும் கொஞ்சமும் வத்த விட்டுக்கலாம். பாயாசம் கொஞ்சமாக கெட்டித்தன்மை கொடுக்கறதுக்காக நான் இன்றைக்கி கஸ்டர்ட் பவுடர் யூஸ் பண்ணுறேன். இதுக்காக நான் 2 டீஸ்பூன் கஸ்டர்ட் பவுடர் எடுத்து கொஞ்சமாக பால் ஊற்றி கட்டி இல்லாமல் கலந்து எடுத்துக்க போகிறேன். கஸ்டர்ட் பவுடர் டைரெக்டாக நம்ம பாலில் சேர்த்தினோம் அப்படின்னா கட்டி கட்டியாக இருக்கும். அதனால் இது போல் கலந்துட்டுட்டு அதுக்கப்புறமா பாலில் ஊற்றிக்கலாம். பால் நல்லா வற்றி வந்திருக்கு. இதில் நான் கஸ்டர்ட் பவுடர் ஊற்றிக்கிறேன். கஸ்டர்ட் பவுடருக்கு பதிலாக நல்ல ஒரு ரிச் ஃப்ளேவருக்காக நீங்கள் மில்க் மேட் கூட யூஸ் பண்ணிக்கலாம். மில்க் மேட் யூஸ் பண்ணும்போது சர்க்கரையை அதுக்கேற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்திக்கோங்க. கஸ்டர்ட் பவுடரும் பாலில் நல்லா கலந்து விட்டாச்சு. பால் கொஞ்சமாக திக்காக இருக்குது. இந்த கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்கும். நல்லா முழுமையாக ஆற வச்சுருவோம். நான் இன்றைக்கி 2 வழுக்கையாக இருக்கிற அந்த இளநீ தான் எடுத்திருக்கேன். தேங்காய் ரொம்ப திக்காக இல்லாமல் இது போல் வழுக்கையாக எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா தான் பாயாசத்தில் போடுறதுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும். இந்த வழுக்கையை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்து வச்சிடலாம். பாதி மூடி தேங்காய் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதைய மிக்சி ஜாரில் போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கெட்டியாக ஒன்றாம் பால் எடுத்து வச்சுருவோம். ஒரு டம்ளர் அளவுக்கு பால் வேணும். அரைச்ச தேங்காவை ஃபில்டர் போட்டு பாலை தனியாக ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த ரெடியான தேங்காய் பாலையும் ஓரமாக எடுத்து வச்சுருவோம். இன்னொரு கடாயில் 1/4 டீஸ்பூன் நெய் ஊற்றிட்டு இதில் தேவையான அளவுக்கு முந்திரி பருப்பும் திராட்சையும் போட்டு நல்லா பொன்னிறமாக வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். elaneer payasam செய்கிறதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே இது போல் தனித்தனியாக ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்குவோம். அதுக்கப்புறமா கடைசியில் எல்லாமே கலந்து வச்சுட்டா ரெடி ஆகிடும்.
முந்திரி பருப்பு, திராட்சை இது ரெண்டுமே நல்லா பொன்னிறமாக வறுத்தாச்சு. தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கிற பவுலில் ஆறின கஸ்டர்ட் பாலை ஊற்றிடலாம். சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்த வழுக்கையும் போட்டுடலாம். இது கூட வறுத்து வச்சுருந்த முந்திரி பருப்பு, திராட்சை, வாசனைக்கு 1/4 டீஸ்பூன் ஏலக்காய் தூள், இது எல்லாத்தையுமே சேர்த்தி நல்லா ஒரு முறை கலந்துட்டரலாம். நல்லா சூப்பராக டேஸ்டியான elaneer payasam ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக இதில் அரை டம்ளர் அளவுக்கு இளநீயை ஊற்றி நல்லா கலந்து வச்சிடலாம். இதை இப்படியே சர்வ் பண்ணுறதுனாலும் நம்ம சர்வ் பண்ணலாம், இல்லை ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா சில்லாகவும் சர்வ் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி இதை நல்லா சில்லுன்னு சர்வ் பண்ண போகிறேன். 5 மணி நேரம் நான் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். பாயாசம் நல்லா சில்லுன்னு ரெடியாயிருக்கு. இந்த இளநீ பாயாசத்தை நல்லா சில்லாக நான் சர்வ் பண்ண போகிறேன். பாயாசம் சர்வ் பண்ணுறதுக்கு முன்னாடி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிற பிஸ்தாவும் தூவி விட்டுட்டோம் அப்படின்னா இன்னமும் சூப்பராக இருக்கும், ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். நீங்களும் நான் அந்த வீடியோவில் சொன்னது போலவே elaneer payasam செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இஷ்டமாக சமைக்கலாம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வர்றதுக்கு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பாய்.